அனைவருக்கும் வணக்கம். நம்ம நர்சரி மரக்கன்றுகளுடைய தேர்டு பார்ட் போடுறோமுங்க. அதில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இது இந்த ஒரு பத்து செடி வந்து போன வருஷம் போட்ட இந்த செங்கவருக்கன் மாம்பழம் அந்த செடி இருக்குது. இந்த செங்கவருக்கன் வந்து இந்த இளந்தலையில் இந்த சிகப்பு கலர் இருக்குது. இந்த நரம்பு வந்து சிகப்பு கலராக தெரியுமுங்க. சிகப்பு கலராக தெரியுது பார்த்தீங்களா? செங்கவருக்கன் மாங்காய் இருக்குது. அடுத்தது கூந்தல் பனைங்க. இது இது ஃபுல்லாக கூந்தல் பனை. நல்லா உயரமாக ரெண்டு மூணு அடி உயர செடிகளாகவே இருக்குதுங்க கூந்தல் பனை. இது வேங்க மரம். இந்த இது எடை சீசனில் காய்க்கிற பலா மரமுங்க. எல்லாம் வெயிலுக்கு இலையெல்லாம் காஞ்சி போய் இப்போ மழை வேஞ்சங்காட்டி அப்படியே நல்லா ரெடி ஆகிடுதுக்கு செடிகள்லாம். இது இல்லை பிப்ரவரி மாதம் காய் பிடிச்ச வெரைட்டிங்க. இது வந்து மஞ்சள் கலரு செண்பகப்பூ, நாட்டு செண்பகப்பூ, மஞ்சள் கலரு. மஞ்சள் கலர் செண்பகப்பூ நல்லா பெரிய பெரிய பூவாக வருமுங்க நாட்டு பூவை. ஆனால் பதினஞ்சு அடிக்கு மேலே மரம் உயரமாயிட்டே வரும். செண்பக மரமும் ஒரு டிம்பர் மரமுங்க, அருமையான டிம்பர் மரம் தான். இது வந்து வெள்ளை மாதுளைங்க, வெள்ளை கலர் மாதுளை. இது வந்து மழை பெய்யாமல் இருந்தால் நல்லா இருந்தது. இப்போ மழை பெஞ்சோடனே இப்படி முரணை அடிக்குது பாருங்க கொழுந்தல்ல. இது நல்ல வெரைட்டிங்க. இது அரை கிலோ சைஸ் வருமுங்க காய். இந்த மாதுளஞ்செடி வைக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த ஃப்ளஸ் உள்ளே வர்றதில்லை, சதைப்பற்று இல்லை, வெறும் விதையாகவே இருக்குதுங்கிறீங்க. மாதுளை செடி வைக்கும்போது ஒரு மூணு அடி ஆழ குழி எடுத்து ஒரு மூணுக்கு மூணு குழி தோண்டிடுவோம். நமக்கு தோண்டிட்டு எருவையும் மண்ணை கலக்கி குழி நப்பி விட்டு மேலே வைங்க. ஒரே வருஷத்தில் காய்ச்சிட்டு காயும் பெருசாக வரும், சதைப்பற்று அதிகமாக இருக்குங்க. அடுத்தது இது வந்து இந்த பல்வலி பூண்டுங்க. இந்த பல்வலிக்கு வந்து நல்ல மெடிசன் நம்ம பல்வலி பூண்டு. இந்த பூ ஒரு ரெண்டு பூவை பொறித்து எந்த இடத்துல பல்லு வலி இருக்குதோ அந்த இடத்துல கடித்து ஒரு நிமிஷம் அப்படியே பிடிச்சிட்டா போதும், அந்த பல் வலிக்கிறது வந்து அருமையாக ரெடி ஆயிருமுங்க. அடுத்தது இந்த பக்கம் வந்து மகாவில்வம். மகாவில்வம் வந்து அருமையான மெடிசனுங்க. இதுவும் வீட்டில் வச்சுக்கோணும். இது வந்து இலை தான் மெடிசனுங்க. அது எப்படி ஜூஸ் வில்வ பழம் பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி இதை இலையை பயன்படுத்தலாம். தீர்த்தம்ங்கிற கான்செப்ட்டு ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு தீர்த்தம் கொடுக்குறாங்க இல்லைங்க. இப்போ பெருமாள் கோயிலுக்கு போனால் துளசி தீர்த்தம், சிவன் கோயிலுக்கு போனால் வில்வ இலை தீர்த்தம், அம்மன் கோயிலுக்கு போனால் மஞ்சப்பொடி வேப்பந்தழை அப்படியெல்லாம் வச்சுருக்கிறாங்க இல்லைங்க. அது இது சிவன் கோயிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தில் இந்த இலையை பிச்சு உள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம்னா உள்ளே இருக்கிற கிருமியெல்லாம் செத்து நல்லா இருமுங்க. கங்கையாரியா புனிதம் அப்படின்னா கங்கை உருவாகிற இடத்துல இந்த மாதிரி வில்வ மரங்கள் அதிகம். அந்த தண்ணி அது மேலே பட்டு வர்றதுனால தான் கங்கை புனிதமாக இருந்தது. இப்போல்லாம் சாக்கடை கலந்து கெட்டு போச்சுங்க. அதனால தான் வந்து கங்கையில் போய் குளித்தாவோ கங்கை நீர் எடுத்து குடித்தாவோ நோயெல்லாம் நல்லா போகும்னு அந்த காலத்தில் சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ அந்த நிலமையெல்லாம் மாறி ஆறெல்லாம் கெட்டு போச்சு இல்லைங்க.
அடுத்தது வந்து நோனி. நோனி மரம் ஒரு ரெண்டோ மூணோ நட்டு வச்சுக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு கொடுத்து நட்டுட்டு இந்த பழம் வந்துருச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்கிறீங்க. இந்த பழத்தை எடுத்து நல்லா ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் இல்லைன்னா பீங்கான் இல்லைன்னா கண்ணாடி இந்த மூணில் ஏதோ ஒன்றில் போட்டு ஏர் டைட்டில் போட்டு ஒரு மாதம் வச்சு அப்படியே அந்த சாரியை மட்டும் வடிகட்டி எடுத்து நீங்கள் வந்து ஒரு ஐம்பது எம்எல்க்கு ஒரு இரநூறு எம்எல் தண்ணி கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சுகர் கட்டுப்பாடு, நல்ல ஜீரணமாகு, நல்லா தூக்கம் வரும், அருமையாக இருக்கும், உடம்புக்கு வெடுக்குன்னு இருக்குமுங்க. இந்த கைகால் எரிச்சல் இந்த சுகர் வந்தவங்களுக்கெல்லாம் வருது இல்லைங்க, அதெல்லாம் வந்து போயிருங்க. அடுத்தது போகலாம். இது போன வருஷம் போட்ட செடியில் மிச்சம் காசாலட்டு மாம்பழம். இது இப்போ தான் இந்த நாட்டு சிகப்பு பப்பாளி போட்டெல்லாம் முளைக்குதுங்க. இது வந்து முள்ளு சீத்தா. மந்தாரம் நட்டுவிட்டுல நிழலுக்கு நர்சரிக்குள்ளே அது தொங்கிட்டு கிடக்குது. அப்புறமேல் வந்து இழுத்து நேராக கட்டணுங்க. இது வந்து ஈச்ச மரமுங்க. ஈச்ச மரம் ஈச்ச மரமும் நீங்கள் நட்டு வச்சுக்கலாம். நல்லா வறட்சி தாங்கி வரக்கூடியது. ஈச்சம்பழம் நல்லா இருக்குமுங்க. இப்போ ஈச்சங்கல்லும் இதிலிருந்து எடுத்துருக்குறாங்க. இதில் பதனி எடுத்து வெல்லம் செஞ்சதாக சொல்லப்படுது. இது இது வந்து செந்தூரா மாம்பழங்க. இது கேரளாவிலேருந்து கொண்டு வந்து நாட்டு செந்தூரா மாம்பழம் பார்த்தா ஃப ஃபஸ்ட்டு வருமில்லைங்க செந்தூரா தான் எப்பவுமே. அதனால் முதல்ல போட்டதுனால செடியெல்லாம் நல்லா வந்துருச்சுங்க. இது வந்து ஜனவரியில் வந்த பலா. இது மாதிரிலாம் வெயிலுக்கு சுருங்கி போய் இப்போ அடுத்த மழை பெஞ்ச உடனே தான் எல்லாம் தயாராகிட்டு இருக்குதுங்க. தயாராகி நல்லா வர தொடங்கி இருக்குது. விழுதி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு அது சூடும் படர்ந்துட்டு கிடக்குது. இது வந்து எருக்கலை. இது வந்து லைட் பிங்க் மாதுளைங்க. லைட் பிங்க் மாதுளை. இதுவும் ஒரு அரை கிலோ சைஸ் வருமுங்க. நான் அந்த மாதுளைக்கு சொன்ன மாதிரி இதுவும் குழி எடுத்து நடவு போட்டுருங்க. அடுத்தது வந்து மந்தாரைங்க. இது நாட்டு மந்தாரை. இப்போ வந்து எல்லா நர்சரியிலையுமே அந்த சைனீஸ் மந்தாரைன்னு சொல்லி ஹைப்ரிட் மந்தாரை வந்துருச்சு. அது பூ மட்டும் பூத்துட்டே இருக்குது, காயே பிடிக்கிறது இல்லைங்க. ஆனால் நம்ம நாட்டு மந்தாரை வந்து காய் பிடிக்கி. அந்த மாதிரி விற்று நம்மளை வச்சுக்கணும்ல. ஒரு இதில் எல்லாம் வெவ்வேறு மாங்கொட்டை இது செந்தூராது இதுவுமே இப்போ தான் முளைக்க தொடங்குதுங்க. அடுத்தது இந்த பக்கம் இது முழு சீத்தா கண்டு. இலைப்புரசுங்க. இலைப்புரசு வந்து நிறையா மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய சமூலமே ஆனால் எங்கேயுமே இல்லை அதிகமாக. அடுத்தது வந்து சப்போட்டா. இந்த பக்கம் இது வந்து சிகப்பு சீத்தாங்க. இது சிகப்பு சீத்தாப்பழம். போன வருஷம் போட்ட கன்றில் மீதி இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து சக்கரைக்குட்டி மாம்பழம், போன வருஷத்தினுடைய மிச்சமுங்க. இது ஒரு அஞ்சாறு செடி தான் இருக்குது நம்ம நாட்டு சுண்டைக்காய் செடி. அப்புறம் இது வெள்ளை கொடுக்கா புளிங்க. வெள்ளை கொடுக்கா புளி சிகப்பு தான் அதிகமாக போட்டிருக்கிறோம் அந்த சைடு. இந்த சைடு இருக்கிறத வெள்ளை வெரைட்டியுமே கொஞ்சம் இருக்கட்டுன்னு போட்டு வச்சுருக்குதுங்க. நல்லா இனிக்கிற ரகம்தான். அடுத்தது வந்து இது புளிச்சக்காய்ங்க. நம்ம ஊறுகாய் செஞ்சு போட்டோமில்லைங்க, ஊறுகாய் செஞ்சு காட்டணுமில்ல ஒரு வீடியோ போட்டிருக்கிறோமில்ல, அந்த புளிச்சக்காய் இது.
டார்க் பிங்க் மாதுளைங்க. இது வந்து இது கொஞ்சம் அடர் சிகப்பு நிறத்தில் வர்ற பிங்க்கு மாதுளை, கொஞ்சம் டார்க்காக இருக்குங்க பிங்க்லேயே, அந்த மாதுளை இது. அடுத்தது வந்து நம்ம நாட்டு ஆரஞ்சு பழமுங்க. நாட்டு கமலா ஆரஞ்சு செடி போன வருஷம் போட்டு விட்டதெல்லாம் இப்போ தான் ஓரளவுக்கு தயாராகி வந்திருக்குதுங்க. அடுத்தது இது ஒரு எடை சீசன் பிடிக்கிற பலாப்பழமுங்க. இது ஒரு எடை சீசன் பிடிக்கிற பலாப்பழம். அடுத்தது வந்து இப்போ முளைச்சி நிற்கிறதெல்லாம் வந்து நடுசாலை மாம்பழமுங்க, நடுசாலை மாம்பழம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் மூவாண்டன் கண்ணெல்லாம் இப்போ தான் முளைக்குது. வாங்க அதையும் ஒரு எட்டு பார்த்துக்கலாம். எல்லாம் மூவாண்டன் கண்ணத்தை நிறையா கேட்டீங்க, இப்போ தான் எல்லாம் முளைச்சிருக்குது. இது நம்ம அன்றைக்கி பவானியில் போய் எடுத்துகிட்டு வந்து போட்டால் அந்த மூவாண்டன் கன்று இப்போ தான் ஒன்று ஒன்று முளைக்க தொடங்குதுங்க. இப்போ தான் முளைக்க தொடங்குது. எப்படியும் வந்து இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆயிருங்க கன்று எல்லாத்துக்கும் ரெடியாகி கொடுக்கறதுக்கு. கன்று வேணுங்கிறவங்க முதல்லயே கொஞ்சம் முன்பதிவு பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு வச்சுருந்தா எல்லாத்துக்கும் கரெக்டாக கொடுக்க முடியும். இந்த மூவாண்டன் மாங்கன்று வேணுங்கிறவங்களை மட்டும் நீங்கள் முன்னாடியே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போட்டு எத்தனை கன்று வேணுமோ முன்பதிவு பண்ணி கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா போன வருஷமே நிறைய பேர்த்துக்கு கொடுக்க முடியாமல் போயிடுது. இப்போதைய நம்ம நர்சரி ஸ்டாக் இவ்வளோ வேணுங்க. இனி வர வர ஒவ்வொன்றா நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.